Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எல்லாருமே ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த டிஎன் போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து வந்திருக்கக்கூடிய ரிசல்ட் பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது இந்தியன் தமிழ்நாடு போஸ்ட் ஆஃபீஸுக்கு வந்து நிறைய பேர் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அப்ளை பண்ணியிருக்கோம். அந்த அப்ளை பண்ணவங்க எல்லாமே ஒரு குட் நியூஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா டிஎன் போஸ்ட் ஆஃபீஸோட ரிசல்ட் வெளியே வந்துடுச்சு. ஸோ எல்லாத்துக்குமே செலக்ட் ஆக போகிறவங்களுக்கு கங்க்ராச்சுலேஷன். அஃபிஷியலாக இன்னும் யாருக்கும் மெசேஜ் வரல, பட் பிடிஎஃப் மட்டும் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. பாஸ் ஆனவங்க, செலக்ட் ஆனவங்க பிடிஎஃப் வந்து ரிலீஸ் ஆகிடுச்சு. நம்ம அந்த பிடிஎஃப் தான் லைவாக இப்போ நம்ம செக் பண்ண போகிறோம். செக் பண்ண போகிறது பார்த்துங்க. அதுக்கு முன்னாடி இது ஃபுல்லாக நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்ன்றதையும் கிளிக் பண்ணிங்க. சரி வாங்க, இப்போ நம்ம நோட்டிஃபிகேஷனில் நானும் இப்போ தான் ஃபஸ்ட்டு டவுன்லோட் பண்ண போகிறேன். டவுன்லோட் பண்ணிட்டு எப்படி அதில் இருக்க நேமை வந்து உங்கள் நேமை கரெக்டாக சர்ச் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த அஃபிஷியல் நோட்டிஃபி வெப்சைட்டுக்குள்ளே நீங்கள் போயிருங்க. டி Tn post office அந்த இதோட அஃபிஷியல் வெப்சைட் இதுதான். லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதுக்குள்ளே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் ரிலீஸ்டு அப்படின்னு ஒன்று இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா Tamil Nadu cycle three three one six two posts அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா. அந்த போஸ்ட் இதுக்குள்ளே நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். அப்படி கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உள்ளே வரும். உள்ளே வந்து டவுன்லோட் ஆகிட்டு இருக்கும். டவுன்லோட் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து அந்த பிடிஎஃப் வந்து காமிக்கும், ஓப்பன் ஆகும். மொத்தம் வந்து கிட்டத்தட்ட தொண்ணூறு பேஜ் தொண்ணூத்தொம்பது பேஜ் பக்கமாக இருக்குது. அதனால தான் இவ்வளோ லேட் ஆகுது. இந்த ஓப்பன் ஆகிடுச்சு பாருங்கள். இது வந்து நான் ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். டவுன்லோட் ஆகிடுச்சு, நான் ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் நம்மளோட official notification official notification sorry official P D F இதுதான். ரிசல்ட் பிடிஎஃபே இதுதான். இந்த பிடிஎஃப்ல தான் யார் செலக்ட் ஆகிருக்குங்க, என்னென்ன கேஸ்ட், எந்தெந்த கேட்டகரி, எந்தெந்த டிவிஷனில் செலக்ட் ஆகிருக்காங்க அப்படின்றது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதில் தொண்ணூத்தொம்பது பேப்பர் பேஜஸ் இருக்குது. இந்த பேஜஸ் ஃபுல்லாக நீங்கள் பார்க்கணும். அதுக்கு ஒரு சிம்பிளான வழி சொல்கிறேன், நீங்கள் செலக்ட் ஆகிருக்கீங்களா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு. இது கொடுத்தீங்கன்னா மேலே இங்கே சர்ச் ஐக்கான் இருக்குது பார்த்தீங்களா. இந்த சர்ச் ஐக்கானை கொடுத்தீங்கன்னா மேலே இப்படி ஃபைண்டுன்னு வரும். இதில் வந்து நீங்கள் உங்கள் பேரை சர்ச் பண்ணிங்கன்னா அந்த பேர் இருக்க இடத்த மட்டும் இது கன்ஃபார்ம் காமிக்கும். பாருங்கள், நான் சர்ச் பண்ணுறேன். எக்ஸாம்பிளுக்கு என்னோடய ஃப்ரெண்டோட பேர் போடுறேன், ஏஜே ஐடிஹெச் அஜித்துன்னு போடுறேன்னு வச்சுக்கோங்களேன். சர்ச் கொடுத்தேன்னா அஜித்துன்ற பேர் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கங்கெல்லாம் வந்து இது செலக்டாக அந்த பேர் இருக்க இடத்த வந்து காமிக்கும். உங்கள் நேமை வந்து நீங்கள் இது மூலிமா சர்ச் பண்ணிக்கலாம். எங்கெங்கெல்லாம் அந்த பேர் இருக்கோ அந்த இடத்துல காமிக்கும். அந்த அந்த பேர் பக்கத்தில் நீங்கள் அந்த கேட்டகரி சேர்ந்தவங்களா அப்படின்றத செக் பண்ணிக்கலாம். பாருங்க, அதே மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் செலக்ட் ஆகிருக்காங்க அப்படின்றது. மேக்ஸிமம் இது எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியலன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப இதுக்காக இன்னொரு வீடியோ போடுறேன். செலக்ட் ஆகிருந்தீங்கன்னா கங்க்ராச்சுலேஷன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா பேருமே இருக்குது. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ninety nine ninety five ninety ஃபைவ்க்கு மேலே இருந்தால் செலக்ட் பண்ணியிருக்காங்க. இது கொஞ்சம் மோசம் தான். போன தடவையும் இதே மாதிரி தான் பண்ணியிருந்தாங்க, இந்த தடவையும் அதே மாதிரி தான் பண்ணியிருக்காங்களாட்டிருக்கு. நீங்கள் நானே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், லைவாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதனால் நீங்களும் உங்களுக்கு யாராவது செலக்ட் ஆயிருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.